எத்தனை பேர் நீங்க இந்த வருஷம் ஆரம்பிச்சதுல இருந்து சண்டை சண்டை சண்டை, போராட்டம் போராட்டம், அதற்கு பிற்பாடு கடன், ஒண்ணு முடிச்சா ஒண்ணு, ஒண்ணு முடிச்சா ஒண்ணு, இதுலயே தான் சிஸ்டர் நான் சுத்திக்கிட்டு இருக்கிறேன். ஒரு ரெண்டு நாள் வெளியே வருவேன், மூணாவது நாள் திரும்பவும் இந்த அசுத்தாவி என் குடும்பத்தை பிடிக்குது, ஏன்னு தெரியல, ஒரே வட்டத்துக்குள்ள நான் ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கிறேன்னு எத்தனை பேர் நீங்க நினைக்கிறீங்க? இந்த குழந்தைங்க ஒரு குழந்தைகளுக்கு ஒரு விளையாட்டு இருக்கும். இந்த ட்ரெயின் ட்ரெயின் வாங்கி அதை கீ கொடுத்தா அந்த ட்ராக்லயே சுத்திக்கிட்டு இருக்கும், ட்ராக்கை விட்டு வெளியே போகவே போகாது. அந்த மாதிரி பிசாசா போட்ட ட்ராக்குக்குள்ள நீங்க சுத்திக்கிட்டே இருக்கலாம். கர்த்தர் இன்னைக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார், மகனே இது உன்னுடைய நேரம். ஆமென், ஆமென். முதல்ல இந்த யுத்தத்துக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைப்போம். எத்தனை பேர் ஜெபிக்க ரெடியா இருக்கிறீங்க? சுத்தி சுத்தி தொடர்ந்து இந்த பிரச்சனை உங்களை தாக்கிக்கிட்டே இருக்கா? இது உங்களுக்கு வந்த போராட்டம் அல்ல, இது உங்க குடும்பத்தை அழிக்க வேண்டும் என்று பிசாசு தீர்மானம் பண்ணின அவன் போட்ட திட்டம். இதை நீங்க இன்னைக்கு உடைக்கலைன்னா தொடர்ந்து இதே பிரச்சனை உங்களை சுத்திக்கிட்டு இருக்கும். எத்தனை பேர் இந்த அசுத்தாவியை துரத்த ரெடியா இருக்கிறீங்க? Are you ready? எல்லாம் அப்படியே எழுந்து நின்று, ஆண்டவரே தொடர்ந்து என்னை என்னை சுத்தி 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 என்னை பிடிக்கிற இந்த ஸ்பிரிட் இயேசுவின் நாமத்தில் என் குடும்பத்தை விட்டு வெளியேறுவதாக. என்னுடைய வாழ்க்கையில என்னை தொடர்ந்து பற்றி பிடிக்கிற இந்த அவமானத்தின் சூழ்நிலைகள், கடனின் சூழ்நிலைகள், இல்லாமையின் சூழ்நிலைகள், சந்தேகத்தின் சூழ்நிலைகள், குடும்ப பிரச்சனையின் சூழ்நிலைகள் இயேசுவின் நாமத்தினாலே நான் ஜெபிக்கிற இந்த வேளையில தடுத்து நிறுத்தப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில இந்த செங்கடல் எனக்கு முன்பாக இரண்டாய் பிளக்கப்படுவதாக. வாய்களை திறந்து ஜெபம் பண்றீங்களா? வாய்களை திறந்து ஜெபம் பண்ணுங்க. இயேசுவின் நாமத்துல தொடர் பிரச்சனையை நான் தடுத்து நிறுத்துகிறேன், தொடர் பிரச்சனையை நான் தடுத்து நிறுத்துகிறேன். நீங்க வாயை திறந்து ஜெபம் பண்ணுங்க. அடிமை, அடிமை, எப்ப பார்த்தாலும் அடிமைன்ற சூழ்நிலை. ஆனா எஸ்தருடைய நாட்கள்ல கர்த்தர் முற்றுப்புள்ளி வச்சாரு. ஒருவேளை நீங்க யோசேப்பா இருக்கலாம், நீங்க எஸ்தரா இருக்கலாம், நீங்க முற்றுப்புள்ளி வைக்க பிறந்தவர்களா இருக்கலாம். வாய்களை திறந்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, என்னை தொடர்ந்து பிடிக்கிற இந்த யுத்தத்தின் ஆவிகள், எதிரிகள் இயேசுவின் நாமத்துல எனக்கு முன்பாக இல்பொருளாவார்களாக, எனக்கு முன்பாக முறிந்து ஓடுவார்களாக. நல்ல வாய்களை திறந்து சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினாலே எனக்கு முன்பாக நிற்கிற இந்த யுத்தத்தின் ஆவிகள், சத்தமா சொல்லுங்க, இந்த யுத்தத்தின் ஆவிகள் இப்பொழுதே இல் பொருளாவதாக, இப்பொழுதே முறிந்தோடுவதாக. இயேசுவின் நாமத்தினால ஒரு தாமதம் உடைக்கப்படட்டும். நல்ல வாய்களை திறந்து அந்நிய பாஷை பேசுங்க. ரீபா லகா தரபா ஷகா லபா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.